வணக்கம் நேயர்களே. இந்தியாவில் தமிழகம் திருச்சி சிறைச்சாலையில் இருந்து இலங்கை கைதியொருவர் தப்பியோடியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டு இலங்கை கைதியொருவர் தப்பியோடிய காரணத்தால் அங்கே சிறை கைதிகள் மற்றவர்கள் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கான பாதுகாப்புகள் மற்றும் சிறைகளுக்கான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டு சோதனை நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. இலங்கை கைதிகள் மட்டுமல்ல, நைஜீரியா, பங்களாதேஷ் நாட்டினுடைய கைதிகளும் திருச்சி சிறப்பு சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. அங்கிருந்து இலங்கை கைதியான நாற்பது வயதுடைய குறித்த கைதி ஏன் தப்பினார், அவர் என்ன காரணத்திற்காக சிறையில் இருந்தார் என்ற விடயங்களை இதுவரையில் திருச்சி சிறையிலிருந்து அதிகாரிகள் சொல்லவில்லை. ஆனால் நாற்பது வயதான இலங்கையர் ஒருவர் திருச்சி சிறையிலிருந்து தப்பியோடியுள்ளார் என்ற விடயம் மட்டும் சொல்லப்பட்டது. இதன் காரணமாக நேற்று நேற்று முன்தினத்தில் இருந்தெல்லாம் சிறைக்கான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருப்பதோடு சிறை கைதிகளும் தீவிரமாக கண்காணிக்கப்படுகின்றார்கள். சிறை கைதிகள் இருக்கக்கூடிய கூடகங்களில் சிறப்பான பாதுகாப்புகள் மற்றும் சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் அடிப்படையில் சிறைக்குள் பல கை தொலைபேசிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த கை தொலைபேசிகள் எவ்வாறு சிறைகளுக்குள் வந்தது, கைதிகள் பாவித்தார்களா, எவ்வாறு கொண்டு வந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, இன்னும் வேறு பல கைத்தொலைபேசிகள் அங்கு இருக்கின்றனவா, வேறு என்னென்ன பொருட்கள் சிறைகளுக்குள் இருக்கிறது என்ற விடயங்கள் தொடர்பாக திருச்சி போலீசாரும் இந்த விசாரணைகளின் நிமித்தம் இறங்கி இருக்கின்றார்கள் களத்தில். எனவே திருச்சி சிறையில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தால் ஒட்டுமொத்த சிறை காவலர்களும் அதிர்ச்சியில் இருக்கின்றார்கள். ஏனென்றால் சிறைக்கு பொறுப்பான அதிகாரிகள், சிறை காவலர்கள் அங்கு நடக்கின்ற எல்லா விடயங்களுக்கும் பொறுப்பானவர்கள். யார் வருகிறார்கள், என்ன கொண்டு வருகிறார்கள், உணவு கொடுக்கின்ற பொழுது உணவுடன் ஏதாவது கொடுக்கிறார்களா, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்காணிக்க வேண்டியது அந்த கண்காணிப்பில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களது முதற்கடமை. ஆனால் அவர்களுடைய கண்களில் மண்ணை தூவி அங்கே நாங்கள் சொன்னது போல கைத்தொலைபேசிகள் பயன்பாட்டில் இருந்திருக்கின்றன. ஒரு கைதி தப்பி ஓடி இருக்கின்றார். அவர் மட்டுமில்லாமல் நாங்கள் சொன்னது போல் அங்கிருந்த நைஜீரியா மற்றும் பங்களாதேஷ் கைதிகளும் தப்பி ஓடியதான சான்றுகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அவர்களை தேடி கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. தப்பியோடிய நாற்பது வயது கைதியான இலங்கை கைதியை அவர்கள் மீண்டும் கைது செய்து சிறையில் அடைத்திருப்பதாக செய்திகள் வெளிவந்த போதும் அதனுடைய பின்னணி என்ன, நைஜீரிய பங்களாதேஷ் கைதிகள் பிடிபட்டார்களா என்ற விடயம் இதுவரையில் தெரியவில்லை. இவர்கள் என்ன குற்றங்களுக்காக இவர்கள் இருந்தார்கள் என்றும் சொல்லவில்லை. ஆனால் ஒரு சிறையிலிருந்து கைதிகள் தப்பி ஓடுகிறார்கள் என்றால் சிறையினுடைய பாதுகாப்பினுடைய ஸ்திரத்தன்மை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. யாழ்ப்பாண சிறைச்சாலையிலும் இதுபோன்ற சம்பவங்கள் ஈடுபட்டு இப்பொழுது மிகவும் சிறப்பான முறையில் யாழ்ப்பாண சிறைச்சாலை இயங்கிக் கொண்டிருப்பதான தகவல்கள் கிடைக்கின்றன.
தென்னிலங்கையில் பல சிறைச்சாலைகளில் இவ்வாறான போர்கள், சண்டைகள், கைதிகளுக்கு இடையிலான பிரச்சனைகள் எல்லாம் ஏராளமானவை நடந்து நாங்கள் பார்த்திருக்கிறோம், செய்திகளில் தந்திருக்கிறோம். எனவே இப்பொழுது மிக மிக குறைவாக இருந்தாலும் சிறை கைதிகள் என்பவர்கள் சமூகத்தில் மீண்டும் நல் பிரஜைகளாக வருவதற்கான ஒரு கட்டமைப்பை அங்கே அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து சிறையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுகின்ற பொழுது நல்ல பிரஜைகளாக எங்களுடன் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு வழங்கப்படும். ஆனால் பெரும்பாலும் போகின்ற போக்கை பார்த்தால் அவர்கள் உள்ளே இருக்கின்றவர்கள் இன்னும் அதிகப்படியான வன்மத்தை கக்குகின்றவர்களாக, இன்னும் அதிகப்படியான கோபத்தை கொண்டவர்களாக காணப்படுகின்ற வாய்ப்புகளையும் நாங்கள் அண்மை காலமாக அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே சிறைகளில் இருக்கின்றவர்கள் என்ன மாதிரி நடாத்தப்படுகிறார்கள் என்பதையும் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. எனவே தமிழகத்தின் திருச்சியில் காணப்பட்ட சிறைச்சாலையில் தப்பியோடிய இலங்கை கைதி கைது செய்யப்பட்டார். ஆனால் நைஜீரிய, பங்களாதேஷ் கைதிகள் இன்னும் பிடிபடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிறை கைதிகளுக்கான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சிறையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. சோதனை நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. மீண்டும் சந்திப்போம்.